மக்கள் வணக்கம். பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு தமிழ்நாடு வந்தார். முதல் நாள் தூத்துக்குடியில் ஐயாயிரம் கோடி மதிப்புள்ள முடிவத திட்டத்தை துவங்கி வைத்தார். இரண்டாம் நாளாக மிகப்பெரிய சாதனையை படைத்தார் பிரதமர் மோடி அவர்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழ தேசத்தில் கால் பதித்த மோடி அவர்கள் பிரகதீஸ்வரர் கோயிலை வழிபட்டார். முக்கியமாக ரா ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் கட்டிய ஆயிரம் ஆண்டு முடிவுற்ற அந்த ஆண்டு ஆண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டார். வழி எங்குமே பிரதமர் மோடி அவர்களுக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். அதை மோடி கண்கூடாக கண்டு ரசித்தார். அதை மேடையிலும் குறிப்பிட்டு சொன்னார். அது மட்டுமல்ல, ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழன் இரண்டு மன்னர்களும் இந்திய தேசத்தின் கலாச்சாரத்தை உலகெங்கும் எடுத்துச் சென்றார்கள். அதுபோலதான் தற்பொழுது மத்திய அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்களின் புகழை இன்னும் மேலும் சிறப்பிக்க இரண்டு மன்னர்களுக்குமே மிகப்பெரிய பிரம்மாண்டமான சிலை கட்டப்படும் என்று மோடி அவர்கள் மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் திமுக, ஸ்டாலின், பிரதமர் மோடி தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளவில்லை, நிதி கொடுக்கவில்லை, எது ஏதாவது ஒரு குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எத்தனை நிதி கொடுத்தாலும் அவர்களுக்கு பத்தாது. பிரதமர் மோடியே இதுவரை மூணு லட்சம் கோடி எந்த மத்திய அரசும் கொடுக்காத நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நான்காண்டு காலம் ஆட்சிக்கு வந்தது கலைஞர் அவர்களுக்கு கருணாநிதிக்கு சிலை வடிப்பதையே ஸ்டாலின் அவர்கள் பொழப்பாக செய்து கொண்டிருந்தார். மற்றபடி மக்களுக்கு எந்த வகையான நலத்திட்டங்களும் செய்யவில்லை. மீண்டும் பிரதமர் மோடியை தப்பாக பேசி மக்களிடம் ஓட்டு வாங்கி ஜெயித்து விடலாம் என்று கனவில் இருக்கிறார்கள் திமுகவும் ஸ்டாலினும். அது கண்டிப்பாக ஒருபோதும் நடக்காது. மக்கள் கண்டிப்பாக இப்பொழுது பிரதமர் மோடியின் நல்லெண்ணத்தை உணர்ந்து தொடங்கிவிட்டார்கள் என்பது நிச்சயம். அது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பிரதிபலிக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
राजा चोला, राजेंद्र चोला, ये नाम भारत की पहचान और गौरव के पर्याय है। चोला साम्राज्य का इतिहास और विरासत ये भारत के वास्तविक सामर्थ्य का, ट्रू पोटेंशियल का उद्घोष है।